இன்று போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதால் ஜனவரி 9 பேருந்துகள் இயங்குமா என்ற முக்கிய அறிவிப்பை நாம் இப்போது பார்க்கலாம். போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் சுமார் 1 லட்சம் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் குறைந்தபட்சம் 15,000 பஸ்கள் ஓடாது என தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளது. இருந்தாலும் அரசு அதன் சமாளிக்கும் வகையில் பல்வேறு செயல் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சென்னையில் முழுமையாக பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் பல்வேறு மாவட்டங்களில் ஒவ்வொரு யூனியன் வாரியாக பேச்சுவார்த்தை நடத்தி அதில் உள்ள போக்குவரத்து தொழிலாளர்களை பணியில் அமர்த்தும் பணியினை ஈடுபடுத்தி வருகின்றனர். குறிப்பிட்ட சில தொழிற்சங்கங்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு உள்ளனர். அதில் முக்கியமாக அண்ணா தொழிற்சங்கமானது இந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெரும்பாலான இடங்களில் குறைந்த அளவிலான பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறிவிப்புகள் வெளியாகிறது. காலை 10 மணிக்குள் முழுமையான பேருந்துகள் இயக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது.